சேலம் அடிவாரமா? கள்ளக்குறிச்சி சேலம் அடிவாரத்தில் அடிவாரம் முன்னாடியே கள்ளக்குறிச்சி முன்னாடியே இருக்குமே. நான் 3 மந்த்ஸ் சேலமில் தான் இருந்தேன். ஓ ஓகே ஓகே.
ராஜ்குமார், வானிலே தேனிலாடுதே பாடுதே பாடி அந்த பாட்டு போட்டு பாடுறீங்களா?
ம். போட்டுருவீங்களா? ஆ, உடனே பாடிடலாம். அருமையான பாட்டு.
லிரிக்ஸ் போட்டுருக்காங்க.
வானிலே ஆ பா பா.
ம்.
வானிலே தேனிலா ஆடுதே பாடுது வானம்பாடி ஆகலாமா, மேகமே காதலின் ஊஞ்சலாயானது நாம கொஞ்சம் ஆடலாமா, ஆசை மீறும் நேரமே ஆடை நான் தானே. வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே வானம்பாடி ஆகலாமா, மேகமே காதலின் பூஞ்சலாயானது நாமும் கொஞ்சம் பாடலாமா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உங்க அளவுக்கு பாடுமா தெரியாது.
சூப்பரா பாடுறீங்க. கொஞ்சம் ஃபேஸ் மட்டும் ஒரு நிமிஷம் காட்டிடுங்க.
இப்ப பேஸ் காட்டுற அளவுக்கு என் மூஞ்சி இல்லைங்க. மறுபடி காட்டுவோம் வரேன். அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல. இங்க இருட்டு, இங்க இருட்டு.
அப்படிலாம் இல்ல, காட்டுங்க போதும்.
இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப அருமையான பாட்டு. இளவேனில் வைகாசி மாதம். ஒரு நிமிஷம்
பாடுங்க பாடுங்க பாடுங்க, கமான்.
இருங்க. அந்த ஹம்மிங் கொஞ்சம் மறந்துருச்சு. ஆஹாஹா, அது இடையில வரும் இந்த ஹம்மிங்கு. அந்த பாட்டு. ஆஹாஹா, ஆஹா. இது முன்னாடி ஹம்மிங் வரும். அந்த ஹம்மிங் ரொம்ப பிடிச்சது, ஜஸ்ட் வரல. ஆனால் இது இடையில ஒரு ஹம்மிங் வரும். ஆஹாஹா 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 ஆஹா. இளவேனில் இது வைகாசி மாதம், விழியோரம் மழையேன் வந்தது, புரியாதோ இளம் பூவே உன் மோகம், நெருப்பாக கண்ணில் நீர் வந்தது, பனிமூட்டம் வந்ததால் மலர் தோட்டம் நீங்கியே திசை மாறு போகுமோ தென்றலே. காதல் ரோஜாவே பாதை மாறாதே, இளவேனில் இது வைகாசி மாதம், விழியோரம் மழையேன் வந்தது.
யாரு நீயும் நானும் அவரு ஓகேங்களா?
சூப்பர் சூப்பர்.
எல்லாம் அருமையான பாட்டு.
ரொம்ப அழகா பாடுறீங்க.
கொஞ்சம்
Thank you சொல்றாங்க ரகசியா.
ஓஹோ!
எப்படி?
நேத்து ராத்திரி எம்மா தூக்க ராத்திரி எம்மாவா? ஓஹோ! ம்.
தென்மதுரை சாங் பாடுங்க ப்ரோ.
ஆ தென்மதுரை.
ஆஹா.
அருமையான பாட்டு. ஒரே நிமிஷம் பாடிடலாம்.
அவர் பேர் வந்து ராஜ்குமார்.
ராஜ்குமார் வெற்றி. என் பேரு வெற்றி. வெற்றி என்னன்னா எல்லாருக்கும் தெரியும்.
ராஜ்குமார்.
ம். வெற்றின்னு என் பேரு.
யார் பேரு?
வெற்றி தான் என் பேரு வெற்றி. வெற்றி ராஜ்குமார். வெற்றி. வெற்றின்னு தான் கூப்பிடுவாங்க.
வெற்றி கொடி கட்டுங்க.
ஆமா.
செமையா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ம். சரி இந்த பாட்ட பாடலாம். தென்மதுரை கேட்டாங்க இல்லைங்களா? அத பாடிடலாம்.
தாராளமா பாடுங்க.
தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தேய்கின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. இது வானம் போலே வாழும் பாசம். தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி. <laughs>
அல்டிமேட்.
ம்.
Super super.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல உன்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம்.